திருமூலர் அருளியிருக்கிறார். ஒரு ஆலயத்திற்கு சென்று அங்கே இறைவனுக்கு நாம் படைப்பது இறைவனுக்குத்தான் போய் சேரும், அது மனிதனுக்கு சேராது. அதைத்தான் என்ன சொல்லுகிறார்? படமாட கோயில் பகவர்க்கு ஒன்று ஈயில். கோயிலுக்கு போய் கடவுள்கிட்ட ஒன்று கொடுத்தால் நடமாட கோயில் நம்மவர்க்கு அங்கு ஆகா, அது மனிதனை சேராது, அது இறைவனுக்கே கொடுப்பது. நடமாட கோயில் நம்பருக்கு ஒன்று ஈயில். நடமாடும் கோயில்னா யார்? மனிதன். ஒரு முதியவர்களுக்கோ அல்லது அந்த ஆலயத்திலே யாசித்து கொண்டிருக்கிறவர்களுக்கோ அல்லது ஏழைகளுக்கோ அல்லது பசித்த வயிறோடு இருப்பவர்களுக்கோ வாயில்லா ஜீவன்களுக்கோ, இவைகளெல்லாம் நடமாடும் கோயில்.